அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் சமையல் எண்ணெயை வைக்கலாமா? உப்பு ஜாடி ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு மகாலட்சுமி தாயாரின் வசியத்தையும் குலதெய்வத்தின் வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சக்தியை பெற்று இருக்கிறது. அது மட்டுமல்லங்க, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளை போக்கக்கூடிய சக்தியும் உப்புக்கு இருக்கு. நேர்மறை ஆற்றல் சக்தியை பெருக்கக்கூடிய சக்தியும் உப்புக்கு இருக்கு. இந்த உப்பு பார்த்தீங்கன்னா தாந்திரிகம், ஆன்மீகம், அதை போல தோஷங்கள் கழிப்பதற்குன்னு பல வகையில ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுன்னு எல்லா விஷயத்திலையும் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருக்கு. இந்த உப்பு ஜாடி எப்பவுமே சமையலறையில நம்ம சமைக்கிற இடத்துல நம்மளுடைய வலது கை புறத்துல தான் இருக்கணும். அதை மாதிரி உப்பை பிளாஸ்டிக்ல அல்லது சில்வர்ல இதை மாதிரி பாத்திரங்கள்ல போட்டு வைக்காம மண்ணினால் செய்தப்பட்ட பாத்திரங்கள் அல்லது ஜாடியில அல்லது கண்ணாடி இதை மாதிரி பொருட்களை நம்ம போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய சக்தி நிறைய நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த வீட்டில் உப்பு குறையாம இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. உப்பு அதை மாதிரி சிந்தக்கூடாது. உப்பு சிந்தினா நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்கு ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் வரப்போகுது, பொருளாதார ரீதியான பின்னடைவு ஏற்பட போகுது, அல்லது நம்மளால தாங்கிக்க முடியாத ஏதோ துக்கம் நமக்கு ஏற்பட போகுதுங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த உப்பு சிந்துது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உப்பை வச்சு நிறைய தாந்திரிகங்கள் செய்யலாம். பணவசியம் ஏற்படுறதுக்காகட்டும், அதை மாதிரி மாந்திரிகத்திலுமே இந்த உப்பு ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுதுங்க. இந்த உப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த பொருளாகவும் உகந்த இடமாகவும் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய உகந்த இடமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு ஜாடி வைக்கக்கூடிய இடம் தான் கருதப்படுது. இந்த உப்பு ஜாடி எப்பவுமே உயரமான இடத்துல வச்சிருக்கணும். அதை மாதிரி உப்பு ஜாடியை ஈர கையால தொடுறது, மாதவிலக்கு நாட்கள்ல போய் அதுல கை வைக்கிறது, குளிக்காம கை வைக்கிறது, தாம்பத்தியத்துல ஈடுபட்டுட்டு குளிக்காம கை வைக்கிறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் குடியிருக்க மாட்டாங்க. இந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்துல என்ன பொருளை வைக்க கூடாது, என்ன பொருளை வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தனி பதிவு பதிவு செய்கிறேன். இப்ப எண்ணெயை வைக்கலாமா? சமையல் எண்ணெய், உதாரணத்திற்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய், இதை மாதிரி பொருட்கள்லாம் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நீங்க சமைச்சிட்டு பொரிச்சிட்டு ஏதாவது சமையலுக்கு பயன்படுத்திட்டு வடிகட்டி எடுத்து வைப்பீங்க தெரியுமா, அந்த எண்ணெயை எக்காரணம் கொண்டு உப்பு ஜாடிக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது. அது என்ன ஆகும்னா தரித்திர நிலை ஏற்படுத்தும். உப்புல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் சக்தியை குறைக்கும். குறைக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா தீய சக்தி வருவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உண்டாகும். யாராவது உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரமாகவே உங்களை வந்து தாக்கும். உப்பு ஜாடிக்கு பக்கத்துல எக்காரணம் கொண்டும் ஏற்கனவே சமைத்த பழைய உணவுகள், பழைய பொருட்கள், அதை மாதிரி மீதி பூசணம் பூத்த பொருட்கள், மீதி இருக்கக்கூடிய குழம்பு, நான் பொரிச்ச எண்ணெய், அசைவ உணவுகள் இதெல்லாம் எக்காரணத்தை கொண்டு உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சூரியகாந்தி எண்ணெய், நெய் இதெல்லாம் தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் சிந்தாமல் பார்த்துக்கணும். ஏன்னா எண்ணெய் சிந்துச்சு அப்படின்னாலும் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும், நேர்மறை ஆற்றல் சக்தியானது குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.